Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காய் சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை கூட வந்து நீங்கள் இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெள்ளரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையோ அது வறுத்துக்கலாம். இப்போ
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவு வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே மூணு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க.
அதோடவே இந்த அளவு புளி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலக்கி விடுங்க. வரமிளகாய் இதோட வந்து நீங்கள் ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா காரத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இது கூடவே ஒரு கப்பு தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய வெள்ளரிக்காவை இந்த மாதிரி தோல் சீவி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்கனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கடுகு உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, வெள்ளரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா காரசாரமாகவும் இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வீட்டில் எல்லாருக்குமே நீங்கள் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட வந்து நீங்கள் தோசை, இட்லி எது கூடவே வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.